நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்ட நாணயங்களும் தவறுதலாக கலக்கப்பட்ட அதாவது மெட்டல் குழம்புகள் கலந்து அடிக்கப்பட்ட நாணயங்களையும் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோங்க. அதனோட விலை என்னங்கிறதையும் இன்றைக்கி நம்ம பார்த்துருவோம். சரிங்களா? வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல் நாணயம் பார்த்திங்கன்னா இது பார்த்திங்களா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு நொய்டா மின்ட்டு. நொய்டா மின்ட்டில் இது வந்து காப்பரும் நிக்கலும் கலந்து அடித்த நாணயங்க. ஆனால் இதுதான் உண்மையான கலவை. அதாவது எழுபத்தஞ்சி சதம் காப்பர், இருபத்தஞ்சி சதம் நிக்கல் கலந்தது. இது வந்து அதை அதை விட அதிகமாக கலக்கப்பட்டிருக்கலாம். அதாவது ஒரு எண்பத்தஞ்சி தொண்ணூறு அப்படிங்கிற வாக்கில் காப்பர் கலந்த நாணயங்க இது. இது இந்த ரெண்டு நாணயங்களையும் வச்சு காட்டுறது உங்களுக்கு வித்தியாசம் தெரியணுங்கிறதுக்காக தான். பாருங்கள், உங்களுக்கு இந்த நாணயம் இது மாதிரி கிடைச்சா எடுத்து வைங்க. சரிங்களா? இதனுடைய விலை பார்த்தோம்னா இன்றைக்கி ரேட்டில் இது வந்து காமன் கேட்டகரியில் தான் இருக்குது. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு அரிய நாணயங்கள் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் இது இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஐநூறு ரூபாய்ங்க. அடுத்த நாணயம் அஞ்சு ரூபா. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் அடிக்கப்பட்ட நாணயங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து பத்தொம்போது வரைக்கும் அடித்த நாணயங்களில் ஒன்று. இது வந்து நிக்கலும் பிராஸும் கலந்த நாணயம், ஒரிஜினல் நாணயம். இதில் வந்து நிக்கலுக்கு பதிலாக வந்து காப்பர் கலந்துருக்காங்க. அதனால தான் கலர் மாறி வந்திருக்கு. பார்த்திங்களா? இது மஞ்சளாகவும் இது கொஞ்சம் சிவப்பாகவும் இருக்கும் பாருங்களேன். ஹைதராபாத் மின்ட்டு. இந்த நாணயத்தினுடைய விலை பார்த்தோன்னா நானூறு ரூபாய்ங்க. அடுத்த நாணயம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பத்தொம்போது இதுவும் ஹைதராபாத் மின்ட்டு அடித்த நாணயங்க. இதுவும் வந்து நிக்கல் பிராஸில் அடித்தது தான். நிக்கல் பிராஸில் அடித்தது.
இது பார்த்திங்கன்னா பாருங்களேன், இது ஒரு கலர். இதில் வந்து நிக்கலுக்கு பதிலாக காப்பரை கலந்துருக்குறாங்க. அதனால தான் இந்த நாணயம் ஒரு கலராகவும் இது ஒரு கலராகவும் தெரியுது. பார்த்திங்களா, நல்லா பாருங்கள், அதனுடைய வித்தியாசம் நல்லா தெரியும். இந்த நாணயம் நான் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா விலை ஐநூறுரூவாய்க்கு மேலே போகுதுங்க. ஆனால் இதனுடைய விலை உங்களுக்கு தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு கொடுக்குறது நானூறு ரூபாய்ங்க. அடுத்தது இதை பார்ப்போங்க. இதில் வந்து ரெண்டு எரர் இருக்குதுங்க. ஒன்று இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அடித்தது. இந்த நாணயம் எதில் எதுவுமே கலக்கலை, ஒரிஜினல் நாணயம் இது. இதுவும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தான். இது பார்த்திங்கன்னா இதில் வந்து ரெண்டு எரர் இருக்குதுங்க. ரெண்டு எரர். ஒன்று வந்து டை ரொட்டேட் எரர், பார்த்திங்களா, டை ரொட்டேட் எரர். அடுத்தது இதில் வந்து இதுலேயும் கொஞ்சம் காப்பர் கலந்துருக்குதுங்க. அதாவது இதெல்லாம் எப்படி இதில் கலக்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு முன்னால் நாணயம் அடிப்பாங்க இல்லைங்களா, வேற ஒரு குழம்புல ஊற்றி அடிப்பாங்க. அப்படி அந்த குழம்புகள் அடிக்கப்படும் போது மீதி இருக்கிறத எடுத்து அடுத்த குழம்புல கலந்து விட்ருவாங்க. அதில் உருவாகிறது தான் இந்த மாதிரியான நாணயங்கள். பாருங்கள், இது டைரோட்டேட் எரர். ரெண்டாவது காப்பர் கலக்கப்பட்ட ஒரு நாணயம். சரிங்களா? இதனுடைய விலை இதுவும் ஐநூறுரூபா தாங்க. நான் ஐநூறுரூபாயை தாண்டி உங்களுக்கு நான் சொல்லலை. வேணும்னா ஃபோன் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் டபுள் எரர் இருக்குது. ஒன்று காப்பர் கலக்கப்பட்டது, ரெண்டு டைரோட்டேட். அதாவது இதை பார்த்தோம்னா five o'clock five o'clock எரருங்க. பார்க்க போகிறது இந்த நாணயங்க. இதில் வந்து இதுவும் காப்பர் நிக்கலில் அடித்த நாணயம்தான். பார்த்தீங்களா, காப்பர் நிக்கலில் அடித்த அடித்த நாணயம். ஒம்பது கிராம் எடை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடித்த நாணயங்க இது. இதில் வந்து இதுலேயும் அப்படி தான் காப்பர் குழம்பு எழுபத்தஞ்சி சதவீதமும் இருபத்தஞ்சி சதவீதம் நிக்கல் கலப்பாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் அதிகமாக கலந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இது ஒரு எரர் நாணயமாக மாறிடுச்சு.
இந்த கலரை பார்த்தீங்களா? நாணயங்கள் நிறைய வச்சுருக்கிறேன் வச்சுருக்கிறேன்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி பிரித்து பார்க்க, பிரித்து எடுத்து வைக்க கற்றுக்கங்க. நிறைய பேர் கேட்குறீங்க, இந்த நாணயங்கள்லாம் நாங்கள் எங்கே போய் விற்பனை பண்ணுறதுன்னு. நாணய கண்காட்சிகளில் நாணய வல்லுநர்கள் வருவாங்க. அவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு தேடி பார்த்து நீ நீங்கள் அவங்கள தேடி கண்டுபிடிச்சி தாங்க உங்கள் நாணயங்களை விற்கணும். சரிங்களா? வீடியோ போடுறதுக்காக என்னை நீங்கள் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு கட்டாயப்படுத்தாதீங்க ப்ளீஸ். என்கிட்ட நானும் உங்களை மாதிரி சேர்த்து வச்சு தான் எல்லார்ட்டையும் சொ அலைஞ்சி திரிஞ்சு பார்த்துட்டு தான் இந்த வீடியோ போ போட ஆரம்பித்தேன். அதனால் நீங்களும் வீடியோ போடாதீங்க. அதில் எவ்வளோ கஷ்டம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் தேடுங்க. இப்போ அதாவது ஒரு தொழில் செஞ்சு சம்பாதிக்கணுன்னா எவ்வளோ கஷ்டப்படுறோம், அது மாதிரியான கஷ்டத்தை நம்ம இதுக்கும் கொடுத்தாகணும். சரிங்களா? சரிங்க. நாம் அஞ்சு வகையான மெட்டல் மாற்றி அடிக்கப்பட்ட நாணயங்களை பார்த்தோம். அதனுடைய விலையும் என்னன்னு பார்த்தோம். உங்களுக்கு இந்த நாணயங்கள் வேணும்னா கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுப்பேன், வாட்ஸ்அப் நம்பரு, அதை கூப்பிடுங்க.
காயின் வேணுங்கிறவங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நாம் இனி அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வரும். அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. ஒரு ஹைப் ஒன்று போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.